கிருஷ்ணா. பக்தி என்றால் என்ன? பக்தி என்பது ஞானம் விஞ்ஞானம் இரண்டும் சேர்ந்தது. வெளி உலகம் உள் உலகம் இரண்டும் சேர்ந்தது பக்தி. வெளி உலகப் பொருள்களும் தனி மனித அனுபவமும் கலந்தது பக்தி. பக்தி என்பது செய்ய எளிதானது, செய்து உணரக்கூடியது. அது ஏதோ தத்துவ விசாரம் அல்ல, நடைமுறையில் செய்யக்கூடிய ஒன்று. பக்தி செய்ய இல்லறம் ஒரு தடை அல்ல. அப்படியெனில் பக்தி என்பது என்ன? இது உயர்ந்தது, இது தாழ்ந்தது என்ற வேறுபாடு இல்லாமல் அனைத்திலும் ஒரு புனிதத் தன்மையைக் காண்பது பக்தி. அனைத்தும் தெய்வம் என்று அறிவது பக்தி. மாறுமுலகில் மாறாத தன்மையைக் காண்பது பக்தி. பொருள்கள் ஒன்று அழிந்து இன்னொன்று உண்டாகிறது. இது இயற்கையாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இது பொருள்களின் இயல்பு. இறைவன் இவற்றைப் படைப்பதும் இல்லை, அழிப்பதும் இல்லை. அவை அப்படியே இருக்கின்றன. ஒன்று மற்றொன்றாக மாறிக்கொண்டே இருக்கிறது. பக்தி என்பது பொருள்களின் புற வடிவங்களை பார்த்து வேறுபாடு கொள்வது அல்ல. புற வடிவங்களைத் தாண்டி பொருள்களின் மற்றும் மனிதர்களின் அகவடிவை காண்பது பக்தி. பக்தி மனதை புற வடிவங்களை நோக்கி அலைய விடாது. எல்லாம் ஒன்றுதான் என்ற ஒரு நிறைந்த மனநிறைவைத் தரும். புற வடிவங்களைக் கடந்து உண்மை எது என்று ஞானிகளும் யோகிகளும் எப்போதும் சிந்திப்பார்கள். இதுவே பக்தி. செயலும் செய்பவனும் செயலின் பலனும் அனைத்தும் ஒன்றே. இங்கு செய்பவன் வேறு, செய்யப்படுவது வேறு அல்ல, அனைத்தும் ஒன்றே. இதை அறிவதே பக்தி. இந்த உலகம், அதை உணரும் நம் அறிவு எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டவை. இவற்றை அறிவதே பக்தி. பொருள்களில் அவை தரும் இன்பத்தில் நாட்டம் கொண்டு அவற்றின் பின்னால் போபவர்கள் அவற்றை அடைந்து இன்புற்றாலும் மீண்டும் மீண்டும் அந்த ஆசை வலையில் அகப்பட்டு துன்பம் அடைவார்கள். பொருளாசை முடியக்கூடியது அல்ல என்றும் அது திருப்தி அடையாது, சொர்க்கமே கிடைத்தாலும். அனைத்திற்கும் அடிப்படை ஒன்றுதான். அந்த ஒன்றை அறிவதே உணர்வதே பக்தி. எல்லாம் எனக்கு எனக்கு என்ற எண்ணம் இருக்கும்போது நான் வேறு, அந்த பொருள்கள் வேறு என்ற எண்ணமும் இருக்கும். அது மட்டும் அல்ல, நான் வேறு மற்றவர்கள் வேறு, அவர்களுக்குத் தராமல் நான் இந்த பொருள்களை வைத்துக் கொள்கிறேன் என்ற பாகுபாடும் இருக்கும். எல்லாம் எல்லாருக்கும் என்ற எண்ணம் வரும்போது அனைத்தும் ஒன்றே என்ற அறிவும் பிறக்கும். அனைத்தையும் ஒன்றாகக் காண்பதுவே பக்தி. கொடுப்பதின் மூலம் பொருள்களின் மேல் உள்ள பற்று விலகும். எதைச் செய்தாலும் நமக்கு என்று சுயநலம் இல்லாமல் செய்வது பக்தி. அப்படி செய்யும் போது செயல்கள் புனிதம் அடைகின்றன. சுயநலத்தோடு செய்யப்படும் எதுவும் புனிதம் அடைவது இல்லை. எல்லா உயிர்களும் சமம் என்ற உணர்வே பக்தி உணர்வு. இந்த பக்தி உணர்வு வந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் உயர்ந்த நிலையை அடைவார்கள். இப்படி மனம் ஒரு உயர்ந்த பக்தி நிலையில் லயிக்கும் போது நாம் ஒரு உயர்ந்த உன்னத நிலையை அடைகிறோம்.